ஆ நெருங்கி வா. அப்பத்தே உனக்கு காராச்சை வாங்கி தரேன். நெருங்கி.
ஏ டயர் வண்டி ஓட்டுறாரு.
பெருச்சாலி நினைச்சான் இந்த யானையை முழுசா தின்னுட்டு குசிக்கிட்டு போக முடியும்.
இவர் மட்டும் ரெண்டு பேண்ட் போட்டிருக்காரு. எப்படி ரெண்டு பேண்ட் போட்டிருக்காரு?
என்னது முண்டைக்கு நரம்பு தளர்ச்சி.
அங்க பாருங்களேன், மேல ரெண்டு சுருட்டி இருக்கா, கீழே ரெண்டு தொங்கி இருக்கு.
ஜெய் எங்க அண்ணன் தான் சின்ன வயசுல விளையாண்ட டயரை இன்னும் தேய்ச்சிக்கிட்டு
போங்கங்க, நீங்க ஆளு சிகப்பா இருக்கீங்க, அதுக்கு அருவண்டு மாதிரி இருக்கா அண்ணன். ஐயோ, வண்டியை எதுக்குள்ளையா ஓட்டுற?
எங்க ஓத்தா விட்டு.
நடு வீட்டுக்குள்ளே வண்டி ஓட்டுற?
டேய் நோத்தா விட்டு நடுவில் எங்கடா ஓட்ட
முகரைய பாருங்க, முகரைய. ஐயோ,
போடா.
டயரை வண்டியில மாட்ட போறேன்.
டேய் உன்னைய பார்த்தா டாட்டாஜி மாதிரி தெரியுது அவனுக்கு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அவன் அண்ணன் தானாண்டா?
இல்லைங்க, இது எதுல இருந்து பிடிக்கிட்டு வந்தாரு?
ஏதா
இது எதுல வண்டியில இருந்து பிடிக்கிட்டு வந்தா வண்டி எப்படி போகும்?
வண்டியில இருந்து டயர் பஞ்சரா போச்சு, ஒட்டுறதுக்கு வந்திருக்கேன், ஒட்டிட்டு மாட்ட போறேன்.
ஏன் அவர் கீழேயே பார்த்து பேசிட்டு இருக்காரு? ஏன் மூஞ்சி இங்க இருக்கு, அவர் எங்கேயோ பார்த்து பேசிட்டு இருக்காரு?
அவனுக்கு ஒத்த கண்ணு தெரிஞ்சா தானே.
கண்ணு தெரியாதா?
சுண்டி. ஆஹா
ஏய், கீழே சட்டி போட்டிருக்காரு பாருங்க. டயரையே தூக்குறீங்களே
ஏண்டா ஓத்தா மயனை மேல அப்புறம்
பாஸ், மேல ஓடுது பாஸ்.
டேய் ஓம் சத்துக்கு இந்த டயர் தேவையா
ஏய், என்ன சத்த பத்தி நீ பேசுற?
தம்பி? இப்ப தோதா மாட்டிருக்க.
ஐயோ, ஏங்க மொச்சு மொச்சுன்னு அடிக்கிறீங்க அவரை போய்?
என்ன தம்பி
எப்பயுமே அடிச்சு அடிச்சு விடுவேன், நீ ஒரு வட்டம் அடிச்சு விடுறியா?
ஏன் எனக்கு இறங்காதா? அதை போய் அடிச்சு விடணும். போயா முத முகரே பாரு முகரே.
மாட்டிக்கிட்டான்டா அவங்க. சங்கப்பாண்டி நல்லா மாட்டிக்கிட்டான்டா. ஆமா
கம்மங்கிறது கிட்ட வருது.
நலந்தானா? என்ன பாட்டெல்லாம் பாடுறியா?
பாடுவேன். ஏன் நீங்க பாடுவீங்களா? நான் பாடுவேன்.
நானும் பாடுவேன்.
உங்களுக்கு என்ன ரொம்ப பேசுற? போயா முத.
ஏ சாமியார் இல்ல? ஏய், இது சாமியார் இல்லையா?
இல்ல,
போடா.
என்ன ப்ரோ? என்ன?
ஐயோ காலில் விழுக போகுது ப்ரோ.
ஏய், நான் தான் பீச்சிருவேன்.
ஏய், இங்க என்ன என்ன மாதிரி பேசுதா?
ஏய்,
வேற ரொம்ப பேசுறானா? என்னையா?
ஏய் வாடா, உன்னை ஒரே ஆடுறேன். ஒரு அளவு பொம்பளை பொறுமையா போனா அவன் எதுக்கு எடுத்தாலும் என்னை போடா வரான்ற கிறுக்கு பையன் மகளே.
அவரை சொல்ல அவரை சொன்ன ப்ரோ, உங்களை சொல்லுவேனா? நீங்க எனக்கு மாமா வேணுமா இல்லையா?
டேய் மோத்தா உள்ள போடா. வந்து நல்லா அது ஒண்ணு கெடுத்து புட்டியாடா.
நான் நான்
என்ன நல்லா இது ஒண்ணு நல்லா என்னடா என்ன
என்ன என்னடா பெருசான பிரேம்.
ஐயோ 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 ஐயோ
இல்ல என்ன
ஏய் என்ன அடிச்சுக்கிறவே இல்லை, இழுத்து விடுறாடா.
ஐயோ
இழுத்து விடுறதுக்கு என்ன திரும்பி எனக்கு?
ஐயோ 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 சண்டை வருமா, சண்டை வருமா?
டேய் உன் வேலை மசுறதை பார்க்கணும். ஜெயா இங்க வா.
அதான் மாமா, ஏதோ வித்தியாசமா கீழே தெரியுது.
ஏண்டா சுருட்டி இப்படி வச்சிருக்கேடா, ரெட்டை தோசை பார்சல் மாதிரி. இது என்னடா?
என்னவா இருக்கும்?
அந்த பிள்ளை எனக்கு ஜோடியா போட்டது, உனக்கு ஜோடி வேணா ஒரு பொம்பளை பிள்ளைய போட சொல்லி ஆடு.
உனக்கு தோடியா இருக்கட்டும், எனக்கு கொஞ்ச நேரம் தாடியா இருக்கட்டும்.
கலட்டிட்டு தான் இன்னும் கொஞ்சம் அதையும் கலட்டு தாய்.
இல்லம்மா,
கலட்டிக்கிட்டு மண்டி ஓடு.
முகரைய பாரு, முகரைய. அது என்ன
அதை கலட்டி நீ என்ன செய்ய போற?
என்ன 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 ரொம்ப பேச என்ன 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 என்ன
அண்ணே.
அதை புடிச்சிட்டு விட்டுறியே.
புடிச்சிட்டு விட்டுறணுமா?
ஏய் ஜெயபிரியா, ஒரு ஒண்ணுதான்.
இங்கே இருங்க மாமா. உளுந்தவடையா?
நீயும் நிட்டுற அவனும் நிட்டுறானே, யாரு விடுறது?
ரெண்டு பேருக்குள்ள ஒரு இது இருக்கு.
அண்ணே, அண்ணனுக்கு
வா வா வா.
வாப்பா வாப்பா வாப்பா.
சித்திரம் கிடைச்சு போச்சா? கீழப்பசலை கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பால்சாமி பால்சாமி தேவர் சா குடும்பத்தின் சார்பாக என் தம்பி கணித்து மற்றும் அவர் உறவினர்கள் அத்தனை பேர் வந்திருக்கீங்க. கீழப்பசலை அன்பு உறவுகள் சார்பாக பொன்னாடியை போத்தி மகிழ்விக்கிறார்கள். அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் கீழப்பசலை பால்சாமி தேவர் குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்.
அண்ணே வாகனம் ஓட்டுற சங்கம் சார், வாகனம் ஓட்டுற சங்கம் சார்.
ஆ என்னப்பா வாகனம்? ஏய் உன துண்டு வேணாமடா, திருந்த மாட்டான்டா. வா. வாகன ஓட்டிகள் மற்றும் ஐயப்பா அண்ணே துண்டு போட வர்றானே. இதுல கிரகம் அவளா இருக்கு.
துண்டுடா.
மெக்கானிக் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பாக அண்ணன் மருதமணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
நன்றி சொல்றேன்.
நன்றி.
பத்தேன் அழகு மையம் குறும்பு தெதிக்கு அரை மாயிட்டு கிழக்க விழுந்து ஓட போறேன். அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும்
அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும்
கான் என்னடா மருதமணி கொம்பு கூட்டோட முறிச்சு புரியும். அப்புறம் ஏன் என்னடா எல்லாரும் இது பண்ணிட்டே இருந்த? ஐயப்பா
அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வச்சுட்டேன் முதல்லயே.
சிரிக்க சொல்லியா?
நான் அந்த மாதிரி சிரிப்பேன், நீங்களும் சிரிக்கிட்டு
அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும்
என்ன வியாபாரமா விற்கிற? நல்லா சொல்றா. அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும்
அது என்ன சொல்லணும் என்றால்
ஏ நீ போயிரு, சென்னை ஆயிருவ, பிரச்சனை ஆயிருவடா.
அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பிகள் எம் கே ராதாகிருஷ்ணன், காடமங்கலம் முருகன் மற்றும் தங்கப்பாண்டி ஐயா எல்லாத்துக்கும்
அது என்ன கடலை பாண்டி?
பேரு தெரியல அவர் பேரு. ஐயா அவங்களுக்கும்
ஆங்க கடலை பாண்டியா?
ஏய்
கேண்டில தங்க பாண்டி, கடலாடி ஏகநாதர் கேபிள் உரிமையாளர் தட்சிணாமூர்த்தி, மாப்பிள்ளை கரப்பள்ளு முண்டை, ஆரோ யூடியூப் சேனல் சொல்லு.
அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நல்லது, வணக்கம். எங்கள் இருவருக்கும்
அட எங்கிட்டாவது இல்லையா?
நீ அங்கிட்டு போடி.
கீழப்பசலை சேர்ந்த ஐயா பால்சாமி குடும்பத்தார்கள் அவர்களுக்கும் எங்கள் இருவருக்கும் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் நன்றி நன்றி வணக்கம். வணக்கம். பலமுறை
இருக்கடா, நாடகமா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியாடா இருக்கடா. ஐயா என்ன லூஸ் ஆக்கிட்டாங்களே. ஏ இருங்கப்பா. அண்ணே சரி வராது.
என்னமே சிரிக்க மாட்டேன்.
நீ சிரிக்கும் போது உன் வாய் அணில் சூத்து மாதிரியே.
என்ன அணிலுக்கு ராமா அழகா இருக்கும்டுவாங்க, அது அணில் மூஞ்சி அழகா இருக்கும்டுவாங்க. அணில் எதை போய் பார்த்துருக்கான்னு
இவரும் காட்டுக்கு போயிருப்பான்.
மாட்டு வண்டியில
என்ன இருக்கு? ரெண்டு மாடு இருக்கு.
டாடா ஏசியில
என்னது? ஐயோ அவர் என்னமோ சொல்றாரு, என் காதுல தான் தப்பா விழுகுதா?
என்னடா குத்துற?
ஐயோ
அதே இதுல எங்கடா குத்துறியா? அட்டை குத்துறது, அணி குத்துறது,
அது எங்க பெரியப்பா மையன், அது கவட்டில் ஒரு பிறப்பாடு இருந்துச்சு.
தின்றியா?
அது
அம்மி குத்துறியா? அப்புறம் கடையில எதுல குத்துற?
ஐயோ பச்சை குத்துறது அதுதான் குத்தாது. இந்த பையன் வேற அதையே சொல்லிக்கிட்டு இருக்க. என்னது?
டேய் என்னடா நெய்ட் டேய் வாயை பார்க்கும்போது நெய்ட்டப்பா வடிஞ்சும் பாரு.
என்ன வாய் இடியாப்ப மாதிரி இருக்கு.
நான் குத்துறேனா?
சால நல்லா கடந்து வாடி,
ரோடு நல்லா கடந்து வாடி.
சோறு நல்லா குழங்கு தெரியும். என்ன பாரு,
சால நல்லா கடந்து வாடி, தண்டார்பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்லா கடந்து வாடி,
உடனெல்லாம் திறந்து வாடி,
ஓடி போவோம் தஞ்சாவூரு.
ஓடி போவோம் நல்ல ஊரு.
வெத்தலை போட்ட சோக்குள்ள நான் கப்பனு குத்தனை மூக்குள்ள வார ரத்தம் இந்த அமர மனசு சுத்தம்.
ஓடு.
பாராவதி இறக்கம் அமர வந்து நின்னா தடுக்கும். குமரன் பேர சொன்னா தானா சோடா பாட்டில் பறக்கும்.
ஏ ஐசால கடி
அச்சாலக்கடி மெட்டுக்காரங்கோ, குமரன் பாட்டல தான் கெட்டிக்காரங்கோ.
ஓடே ஐசால கடிக்கிறது தானுங்க, இங்க பாட்டுல தான் கட்டிக்காரங்க.
பரிசு பையன் ஆட்டத்தை மாத்தி விட்டாங்களா? அத்தாலக்கடி மெட்டு.
யோ லூசு பயலே. ஏய் ஏய் ஏய், என்னது மிக்கிசியா?
ஏய் இருங்கடா, இவன் வாய பாருங்கடா, கட்லா மீன் கெண்ட மாதிரியா.
என்ன பண்ணாரு?
அருவா போட்டி விடுங்குது. ஏய் பேப்பைய மைனே, நீ பெட்டி வாசிக்க வந்தே சின்ன.
ஏங்க உங்க குடும்பத்துல நீங்க மட்டும் தான் மெண்டல பார்த்தா ரெண்டும் மெண்டலா.
ஏ ஏ மிக்சி தானடா, மிக்குச்சு மிக்குச்சு.
ஐயோ மொரட்டு மெண்டல்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே.
அவன்கிட்ட போயிடாத, அவன் முத்தி மரியாதையா.
ஓடாது ஓடாதுன்னு அது ரெண்டும் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
டேய் இனிமேல அந்த காண்டாமிருகம் வந்தான்னா, அடே கங்காரு மண்டை, உன்னை குழந்தே ஒரு ஏம்.
யோ உன் பொழப்பு பிடித்தானா?
ஏய் ஓடாத ஃபேனு மிக்சி அப்படின்னு ஒன்னே இப்படி பண்ணான் பாரு.
நீ இல்ல அது ரெண்டும் ஓடாது. சரி இது எப்படி
அடிய கூறு கட்ட சக்காத்தி மாலே உனக்கு காயில் கட்ட வந்தவன் அவன்.
காலி கட்ட வந்தா எடுவிட்ட.
இவ திருந்த மாட்டாடா, இவ திருந்து.
வயிற்று வலிக்குதுல.
ஓடாத ஃபேனு சி அது
நீ அது
முடியலடாப்பா.
கடலோட கடலோரச
கடலோர வாங்கிய காத்து.
கடலோடய கடலோரமா கம்மாயோட கம்மா வரதானா? என்ன கடலோட கடலோரம் ஏன் கம்மா?
ஐயோ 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 ஐயோ, அழுகாதீங்க ராசா.
கடலாடி கடலாடி பக்கம் போனா கடலோட கடலோர சட்டம், கருங்குளத்து போனா கம்மாயோட கம்மா.
பத்தியா அந்த சாக்கில் உன் சுமுண்டு முடி சரிச்சு விட்டியா பாத்தியா?
கண்ணுல ஸ்ப்ரே அடிச்சிட்டாரு மாமா.
நீ அழுகாதடி, ஓ வாய் பார்க்க. கருங்குளங்கம்மாய்க்குள்ளே கால நேரம் வந்த உள்ளே வெயில அடிச்சிருச்சுனா மேனிதான கருத்துருமா. கருங்குளங்கம்மாய்க்குள்ளே கால நேரம் வந்த உள்ளே.
யாரு மூத்திரம்?
ஓமத்திரம் ஜெயப்பிரியா முத்திரம் ஓமத்திரம் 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 ஓமத்திரம்
என்ன வியாபாரம் பண்றீங்க? மூத்திரம்.
ஓமத்திரவே ஓமத்திரவே
ஏய், மூஞ்சி மூஞ்சிய பார்த்து பேசி தொலை. ஏயா இதெல்லாமா வியாபாரம் பண்றாங்க?
பத்தியாடா உன் மடுவை கசக்கு.
உள்ள உனக்கு பயந்து தான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு.
கருங்குளங்கம்மாய்க்குள்ளே கால நேரம் போற உள்ள.
மாமா மாமா எந்திரிங்க மாமா.
மாடு வேகமா போகுது, அங்க போய் குத்து
மாமா எந்திரிங்க மாமா. மாமா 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 எந்திரிங்க மாமா.
ஏன் இன்னைக்கு நாள் தெரியலையா?
ப்ளீஸ் மாமா எந்திரிங்க மாமா.
உன்னையும் மண்டி ஓட சொன்னேன், அவன் மண்டி ஓடுறானே.
மூணு லைட்டு நூறு ரூபா, மூணு லைட்டு நூறு ரூபா, மூணு லைட்டு நூறு ரூபா, நூறு ரூபா. ட்ரிப் லைட்டு மூணு லைட்டு நூறு ரூபா, மூணு லைட்டு நூறு ரூபா. கட் லைட்டு சேப்புரியா கட் லைட்டு நூறு ரூபா. சாப்பிட்டு மூணு லைட்டு நூறு ரூபா, சேப்புரியா ரெண்டு கட் லைட்டு நூறு ரூபா, நூறு ரூபா. மூணு லைட்டு நூறு, மூணு லைட்டு நூறு, கட் லைட்டு ரெண்டு நூறு, கட் லைட்டு மூணு லைட்டு நூறு, கட் லைட்டு ரெண்டு நூறு.
ஐயோ இந்த பைத்தியக்கார குடும்பத்தை வந்து என்னை காப்பாத்துங்க மாமா.
மூணு
எல்லாம் மெண்டல் முண்டையா வந்திருக்கு. ஐயோ வாமப் பண்ற ஏன்டா நெஞ்சில அடிச்சு?
பாம்பு பாம்பு.
அண்ணே குட்டியால ஓடுதுனே.
ஏண்டா ஓன்னானே? இல்லடா, அந்த சட்டியில எழுபது ஓட்டம் இருக்கு. என்னடா கொஞ்ச நேரத்துல குளத்தஞ்சாங்களே.
எழுபது எழுபது ஓட்டம் இருக்கா? அதையும் உட்காந்து நிற்க மாடி.
போடா தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
அவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. இனிமே தான் நமக்கு சுதந்திரம்.
விடுவே விடுவே, நாட்டுக்கே சுதந்திரம் கொடுத்தாலும் உனக்கு கிடைக்க விட மாட்டேன்டா. அதை மட்டும் கனவுல மறந்துரு. நான் போக நீ
பல தொழில் பார்த்தேன்டா, ஒரு தொழிலோட ஆகலடா. என்ன செய்ய போறேன், எது செய்ய போறோம்னே தெரியலடா.
நீ என்னடா வெளிக்கு இருந்தவன் பாதியில வந்த மாதிரி வர?
நானும் டிப் லைட் வித்தேன், அது வித்தேன், எது வித்தேன், ஓடல.
நீயும் பச்சைலாம்
நூறு ரூபா மூணு லைட்டு நூறு ரூபா, சேப்புரியா கட் லைட்டு நூறு ரூபா, நூறு ரூபா நூறு ரூபா மூணு லைட்டு நூறு, கட் லைட் நூறு.
உன்னை வியாபாரத்தை பூரா கெடுத்தது நாங்கள் தான். அதுக்கு பரிகாரமாக அந்த பிள்ளைய ஒரு குத்து குத்திட்டு போ.
ஐயோ முருகா, நான் என்ன
என்னடா அலறு கோயில குளிக்க வந்த யார்?
இங்க வாங்களே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். கோமணத்தை உள்ளதானே கட்டுறாரு, இவர் என்ன வெளியில கட்டிருக்காரு?
அது அவர் குலசாமிக்கு நேர்த்தி கடை போட்டிருக்காரு.
அண்ணே அவன் ஓடுனது கூட சிரிப்பு இல்லை, நீ ஓடுனதானே சிரிப்பா வருது.
நீ என்னையா பாச்ச குஞ்சு மாதிரி
ஓடுறே.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேள், உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த நாடு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேள், உன்ன மாலையிட தேடி வரும் நாளு இந்த
இன்னைக்கு அவன் எவனுமே இல்லாம நான்
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வையாத்து தண்ணி வரும். அமலுக்கு வையாத்து தண்ணி வரும்.
டாங்கு நூறு, டாங்கு நூறு, டாங்கு நூறு, டாங்கு நூறு, டாங்கு நூறு.
டாங்கு நூறுனா அது என்ன சைடு என்ன பண்ணிட்டு இருக்கு?
பூச்சிக்கு மருந்து அடிக்கிறது. டாங்கு நூறு, டாங்கு நூறு, டாங்கு நூறு. பூச்சிக்கு மருந்து அடிக்கிறது. டாங்கு நூறு, டாங்கு நூறு, டாங்கு நூறு, டாங்கு நூறு. பூச்சிக்கு மருந்து. கடிச்சு முடிச்சா, கடிச்சு முடிச்சா, கடிச்சு முடிச்சா, கடிச்சு முடிச்சா, கண்டு கடிச்சு முடிச்சா போடுறது.
என்னடா கடிச்சு பிடிச்சான்னு கேக்குற? ஏன்டா எடோட்ட பயலே,
வர்ற வட்டம்ல டேய், வர்ற வட்டம்ல உன்னை பின்னாடி தடவுறானே.
என்ன அதுல கயிறுலாம் கிடக்கு?
சூப்பரா இருக்கா மாப்பிள்ளை. போட்டு முடியும்டா.
தம்பி, நீ அடுப்பத்த வைக்கும் போது எப்படி காப்பி ஓடுறேன் போறாங்க.
மருந்து அடிக்கிறது, மருந்து அடிக்கிறது.
ஐயா ஐயா,
கட்டா புள்ள, குட்டா புள்ள. யார?
நான் பொம்பளை.